இப்போ ஹெட்டேக் வந்து நெக் மசிலால் நிறைய பேருக்கு வந்து வருது. அதை வந்து எப்படி ஃப்ரீ பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு ஃபிங்கர் யூஸ் பண்ணி நெக் மசிலில் ப்ரெஸ் பண்ணி ஃப்ரீ பண்ண போகிறோம். இது வந்து 3 பாயிண்டில் பண்ண போகிறோம். ஹெட் முடிஞ்ச உடனே மசில் ஸ்டார்ட் ஆகிற இடத்துல ப்ரெஸ் பண்ணி மைல்டாக ரொட்டேட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் லெவலில் போயிட்டு அதே மாதிரி பண்ணுங்கள். இது எல்லாமே வந்து 5 செகண்ட்ஸ் வந்து கண்டினியூவாக பண்ணுங்கள். இது தம்பு யூஸ் பண்ணியும் பண்ணலாம், இன்டர்லாக் பண்ணி பண்ணலாம். பட் உங்களுக்கு பண்ணும் போதே எந்த இடம் பெயின் வந்து உங்களுக்கு தெரிய தொடங்கும், அங்கே வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ப்ரெஸ் பண்ணி ஃப்ரீ பண்ணுங்கள். இப்போ நெக்ஸ்ட் மெத்தட் வந்து இந்த மாதிரி கை வந்து கிளாஸ் பண்ணிக்கின்னு ஹெட்டை வந்து பேக் சைடில் கம்ப்ளீட்டாக ஹோல்ட் பண்ணின்னு மேலே வந்து லிஃப்ட் பண்ணணும். இப்போ ஜஸ்ட் இந்த மாதிரி ஃபார்வேர்டாக பெண்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் அப்படியே ஹெட்டை வந்து மேலே ட்ராக்ஷன் பண்ணுற மாதிரி மேலே புல் பண்ணுங்கள். புல் பண்ணிவிட்டு ஒரு 10 செகண்ட் வந்து ஹோல்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஹெட்டேக் வந்து நல்லா வந்து ரிலீஸ் ஆகும். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள். Thank you.